ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை பதினாறாம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வருவாருன்ட்டு தீபா பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சிருக்கிறாங்க. தீபாவும் ரொம்பவே ஆசையாக சமைச்சு வச்சிருக்காங்க. எப்படியாவது கார்த்திக் சார் வந்து இந்த சாப்பாடை சாப்பிட வருவாங்கன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து வீட்டுக்கு வந்த கையோட பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸ் ஒருத்தவங்க வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து கண் முழிச்சிட்டாங்க, உங்கள் பேரையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரீங்களா அப்படிங்கிற மாதிரி நர்ஸு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி என்ன பண்ணுன்னு தெரியாமல் டக்குன்னு உடனே கார் எடுத்துக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க அவங்க அம்மாவை பார்க்குறதுக்காக. ஹாஸ்பிட்டல் போன உடனே அந்த நர்ஸுக்கிட்ட வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அப்போ உடனே அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, சார் இவ்வளோ நேரம் உங்கள் அம்மா வந்து கண் முழிச்சு பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க, இப்போ என்னென்னு தெரியல, திடீர்னு மயக்கம் வந்துட்டாங்க, இப்போ மயக்கத்தில் இருக்காங்க சார், என்னென்னு தெரியல, எதாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள் சார், அவங்க வந்து கண் முழிச்சாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சே, இவ்வளோ ஆசையாக வந்து அம்மா கிட்டே பேசலாம்னு வந்தால் அம்மா மறுபடியும் மயக்கம் போட்டுட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக் எப்படியும் சாப்பிட வருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து வர மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை போய்ட்டு ரூம்ல எல்லாம் தேடி பார்க்குறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை. உடனே வெளியே வந்து காரை பார்க்குறாங்க, காருமே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து கொஞ்சம் லேட்டாகவே ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. சொல்லி தீபா, இந்த மாதிரி வந்து அம்மா கண் முழிச்சிட்டாங்கன்னு ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணாங்க, அதனால தான் அம்மா பார்க்குறதுக்கு இங்கே ஓடி வந்தேன். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா திரும்பவும் மயக்கம் வந்துட்டு அதனால் மயக்கம் போட்டுட்டு இப்போ மயக்க நிலைமையில் இருக்கிறாங்க தீபா அப்படின்னு நடந்தது எல்லாத்தையுமே கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அப்படின்னா பரவாயில்ல சார், நீங்கள் வந்து கூட இருந்து அத்தையை வந்து அங்கே பக்கத்தில் இருந்தே பார்த்துக்கிடுங்க சார், நானும் என்ன கூட மாமா அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் வரேன் அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம் தீபா, அதான் நான் இருக்கேன்ல, அப்பாவெல்லாம் நீ ஒன்றும் அழைச்சிட்டு வர வேண்டாம், நானே அம்மாவை கூட இருந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து வராங்க. டாக்டர் வந்து உடனே கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க, காலையிலேருந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்களா, நீங்கள் என்ன வீட்டுக்கு போகலையா அப்படிங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை மேடம், நான் வீட்டில் தான் இருந்தேன், இப்போ தான் இங்கே இருக்கிற நர்ஸ் ஒருத்தவங்க வந்து கால் பண்ணாங்க, இந்த மாதிரி அம்மா வந்து கண் முழிச்சிட்டாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு, அதனால நான் அம்மாவை பார்க்கறதுக்காக ஓடி வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மறுபடியும் மயக்கம் போட்டுட்டாங்க, அதனால தான் மேடம் இங்கே நான் அம்மா பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ஓகே கார்த்தி நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்கள், நான் போய்ட்டு அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு நான் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தீங்கன்னா உடனே அபிராமியை போய்ட்டு உடனே செக் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர் எல்லாமே நார்மலில் இருக்குது. அப்போ உடனே வெளியில் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, அவங்க வந்து மறுபடியும் கண் முழிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம் கார்த்தி, நீங்கள் வெயிட் பண்ணுறேன்னா வெயிட் பண்ணுங்கள், அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா போய்த்தோங்க கார்த்தி அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அப்பா மட்டும் தனியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, தீபாவும் வேறு இருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு போய்ட்டு ஒரு வழியாக எல்லாருமே அழைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டல் வருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க கார் எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க.
வீட்டுக்கு போன உடனே தீபா வந்து கேட்குறாங்க, கார்த்திக் சார் இப்போ அத்தைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. தீபா அம்மாவுக்கு வந்து எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, அம்மா வந்து கண் முழிச்சாங்கன்னா கண்டிப்பாக டாக்டர் வந்து மறுபடியும் கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஓகே சார், அதான் டாக்டர் வந்து மறுபடியும் கால் பண்ண சொல்லியிருக்காங்களா சார், அவங்க கால் பண்ணுனா நம்ம கண்டிப்பாக மாமாவையும் கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் சார். நீங்கள் காலையிலேருந்து வெறும் வயித்தோடு இருக்கீங்க, எதுவுமே சாப்பிடாம கொஞ்சம் வந்து சாப்பிடுங்க சார் அப்படிங்கிற மாதிரியே தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ கார்த்தியுமே சரி தீபா நான் வந்து சாப்பிட்றேன் தீபா அப்படின்ட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து க்யூட்டாக பரிமாறுறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் வராங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்களும் கார்த்திக் சார் கூட உட்காந்து சாப்பிடுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, இல்லை தீபா எனக்கு வேண்டாம் தீபா, எனக்கு என்னென்னே தெரில, காலையிலேருந்து பசியே இல்லை, நாச்சியார் வேறு இந்த நிலமையில இருக்கிறா, அவள் எப்படா கண்முழிப்பான்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை மாமா, காலையிலே அத்தை வந்து கண் முழிச்சாங்களாம், இப்போ தான் கார்த்திக் சார் வந்து ஹாஸ்பிட்டல் போய்ட்டு பார்த்துட்டு வந்தார், அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அத்தைக்கு வந்து மறுபடியும் மயக்கம் வந்துட்டு, அதனால் வந்து டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, கண்டிப்பாக லேட்டாக கூப்பிட்றோம்னு, அதனால் கொஞ்சம் நேரம் சாப்பிடுங்க மாமா, சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அத்தையை பார்க்கலாம் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அருணாச்சலமுமே சரி தீபா அப்போனா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்த குடும்பமும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா சந்தோஷமா, இது நடக்கவே கூடாது, என்னது அந்த அபிராமி வேறு கண்முழிச்சிட்டாளா, அதுவும் எனக்கு வந்து டேஞ்சர் ஆச்சு, அபிராமி வந்து கண்முழிக்கக்கூடாது, அபிராமி செத்தா தானே எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிறாங்க. அபிராமி வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த வீட்டில் உள்ள சொத்தை வந்து நம்மளால் பிரிக்க முடியாது, அபிராமி செத்தா தான் ஏதாச்சும் பண்ணலாம், அதுக்கப்புறம் அந்த தீபா மீனாட்சி எப்படியாச்சும் ஒரு வழியாக அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்திடலாம், ஏன்னா ரியாவுமே அந்த வீட்டை விட்டு தொலைஞ்சிட்டா, அதுக்கப்புறம் நம்ம ராஜ்யமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் பேராசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக் சார் எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம என்ன கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாமா, அத்தைக்காக வேண்டிக்கிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கார்த்திக்கும் சரி தீபா அப்போனா வா தீபா கிளம்பலாம் அப்படின்ட்டு தீபா அழைச்சிக்கிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா நேராக வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கார்த்திக் உடனே தீபா வந்து நிற்க சொல்லிட்டு, தீபா நீங்கள் இங்கே நின்னுங்க, நான் அர்ச்சனைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் பூ வாங்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க அங்கே வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா உன்னோட குடும்பத்தில் உள்ளவங்க மறுபடியும் ஒருத்தவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அபிராமி வீட்டுக்கு பக்கத்துலேயே அட்மிட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கான். அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கூப்பிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா உடனே தீபா கிட்ட வருவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, கார்த்திக் சார் யார் என்னன்னே தெரியல, ஒருத்தன் வந்தான் லெட்டர் கொடுத்துட்டு போகிறான், இதை கொஞ்சம் படித்து பாருங்க அப்படிம்பாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அதை வந்து படித்து பார்ப்பாங்க. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள ஒருத்தவங்களை நான் மறுபடியும் கொலை பண்ணி அதே மாதிரி அபிராமி பெட்டு பக்கத்துலேயே அந்த ஆளை கொண்டு போய்த்து போடுறதுக்கு எல்லாரும் தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த லெட்டரில் வந்து எழுதியிருக்கும். அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆவார். அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்பாங்க தீபா கிட்ட, தீபா உனக்கு இந்த லெட்டர் யார் கொடுத்தாங்க அப்படின்னு. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, யார் என்னன்னே தெரியல கார்த்திக் சார், ஒரு ஆள் வந்தாங்க, அவங்க தான் அந்த லெட்டரை கொடுத்தாங்க, கொடுத்து படிக்க சொன்னாங்க, நான் படிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியல கார்த்திக் சார் அப்படின்னு தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, தீபா நீ எதுக்கும் பயப்படாத தீபா, இது கண்டிப்பாக வந்து அந்த ரியாவோட வேலையாக தான் இருக்கணும், விடு அவளை நான் ஒரு கை பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் பயப்படாத, சரிவா நம்ம சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு கார்த்திக்கும் தீபாவும் பார்த்தீங்கன்னா கோயிலில் போய்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து ஒரு புது நம்பர்லேருந்து கால் வரும். தீபாவும் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து பேசுவாங்க, என்ன புருஷன் பொண்டாட்டிக்கும் ஒன்றா சேர்ந்து உன்னோட அத்தைக்காக கோயிலேருந்து வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கீங்களா, நல்லா வேண்டிக்க, உன் அத்தை பொழைக்கட்டும்னு, உன் அத்தை வந்து எப்படி பொழைக்கிறான்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்பவே மிரட்டுறாங்க தீபா கிட்ட. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, இப்போ மட்டும் நீ என் கையில் மாட்டுனாடி ரியா, உன்னை இங்கேயே நான் கொன்று போட்டுருண்டே அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, நீ என்னை கொல்றியா இல்லை நான் உன்னை கொல்றேனான்னு பார்த்துக்கிடும், கண்டிப்பாக பாரு, உங்கள் வீட்டிலேருந்து மறு உயிரை வந்து நான் எடுக்காமல் விட மாட்டேன், அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக தலைமறைவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே தீபா பார்த்தீங்கன்னா காரில் போகும்போது கார்த்திகிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, அந்த ரியா வந்து ஃபோன் போட்டுற மிரட்டுற அளவுக்கு வந்து துணிச்சிட்டாளா, சரி விடு, அந்த ரியா வந்து ஒரு கை பார்த்துக்கிறேன், இப்படியே அந்த ரியாவை விட்டுட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து, கண்டிப்பாக அந்த ரியா வந்து எங்கே இருக்கிறான்னு தேடி பிடிச்சி கண்டிப்பாக அந்த ரியா வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் தீபா, அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் எல்லாருமே நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் கார்த்திக் சார், அந்த ரியா இருக்கிற வரைக்குமே நம்ம அத்தையோட உயிருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஆபத்து வந்துக்கிட்டே இருக்கும் சார், அதனால் அந்த ரியா வந்து எப்படியாவது பிடிக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி தீபாவுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, சரி விடு தீபா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதை பற்றி எதையுமே நீ வந்து வீட்டில் வந்து சொல்லி காட்டிக்கிடாத தீபா. சரி கார்த்திக் சார், நான் இதை பற்றி எதுவுமே சொல்லலை, ஆனால் அத்தையை மட்டும் எப்படியாவது பார்த்துக்கிடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் கார்த்தியும் கோயிலுக்கு போய்ட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா அத்தைக்கு போய்த்து நல்லா வேண்டிக்கிட்டியா அப்படின்னு. அப்போ உடனே தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் நல்லா வேண்டிக்கிட்ட மீனாட்சி அக்கா, ஆனால் அந்த ரியா தான் பேப்பர் வந்து எழுதி கொடுத்து கோயில் வந்து ஒரு ஆள் மூலியமாக கொடுத்து என்னை வந்து மிரட்டுறா, நம்ம வீட்டில் உள்ளவங்களை வந்து யாரையாச்சும் நான் ஒருத்தவங்களை வந்து கொன்னுடுவேன் மறுபடியும், அந்த அபிராமி வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு வீட்டு போட்டு வச்சுக்க காலியா அப்படின்னு அந்த ரியா வந்து மிரட்டுறாக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சி வந்து செம்மையாக கோவப்படுவாங்க. அந்த ரியா வந்து வெளியில் போயும் திருந்தலையில் அவளை வந்து நம்ம இவ்வளோ நாள் விட்டு வச்சிருக்கிறோம் பாரு, அதுதான் நம்ம பண்ண முத தப்பு, அவளை மட்டும் கண்டிப்பாக பிடிச்சி கொடுத்து நிரந்தரமாக ஜெயிலே அடைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ரியா வந்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டா, மொதல் அந்த ரியா வந்து எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு நம்ம மொதல் தெரிஞ்சுக்கணும் தீபா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து வீட்டுக்கு வராங்க. என்ன தீபா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா, வா அம்மு, இப்போ தான் உன்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். சரி தீபா அதான் நான் வந்துட்டேன்ல, என்ன தீபா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, இல்லை அத்தை வந்து கண்முழிச்சாங்களா, அதான் கார்த்திக் சார் போய்ட்டு பார்த்துட்டு வந்தாங்க, நீனும் வரியா அம்மு போய்ட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யாவும் சொல்கிறாங்க, அதுக்கு என்ன தீபா, கண்டிப்பாக ஆண்டி வந்து பார்க்குறதுக்கு நான் வராமல் இருப்பேன், வா போய்ட்டு எல்லாருமே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தி, தீபா, அருணாச்சலம், ரம்யா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. காரில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா பற்றியே நினச்சிக்கிட்டு போகிறாங்க. இந்த தீபா வந்து எப்படியாவது கார்த்திகிட்ட வந்து பிரிக்கணுமே, இதுக்கு என்ன பண்ணுறது, கண்டிப்பாக அபிராமி வந்து கண்முழிச்சு வேறு வரப்போ போகிறாங்க. கார்த்தியும் தீபாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து வாழலைன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, இந்த அளவுக்கு இவங்க வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து ரொம்பவே பாசமாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கிறேன்னே தெரியலையே. கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யா பேச்சை கேட்டோம்னா நம்ம வந்து கதை வந்து கந்தலில் தான் போகும். அதனால் வந்து நம்ம இதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணணும். நம்மளும் எவ்வளோ பிளானாக போட்டோம், அந்த சாமியாரை வச்செல்லாம் பிளான் பண்ணி பார்த்தோம், ஆனால் இது எதுவுமே பலிக்கலையே. இப்போ என்ன பண்ணுறது, இப்படியே விட்டோம்னா அந்த தீபா வந்து கார்த்தி கூட சேர்ந்து ரொம்பவே பிரிக்க முடியாத அளவுக்கு இந்த தீபா வந்து போயிடுவா. கண்டிப்பாக அபிராமி வந்து இந்த வீட்டில் மறுபடியும் கண்முழிச்சு வரத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த தீபா வந்து பிரித்து அனுப்பிடணும். அப்படி இல்லைன்னா அந்த தீபாவை ஒரு வழியாக பரலோகத்துக்கே அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே மட்டமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ உடனே மைதிலேருந்து கேட்பாங்க, என்ன காரில் போகும்போது ஏதாவது பேசிக்கிட்டே வரலாம்ல, நீங்கள் என்ன நீங்கள் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னு கேட்பாங்க ரம்யா கிட்ட. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, அது ஒன்றும் இல்லை, நான் வந்து ஆண்டியை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே வந்தேன். எவ்வளோ ஒத்துமையாக இருந்த குடும்பம், அந்த ரியானால் வந்து ஆண்டி பார்த்தீங்கன்னா அந்த நிலைமைக்கு போயிட்டாங்களே, அவங்கள பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா மைதிலி கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து நினைப்பாங்க, நீ என்கிட்டயே கதை விடுறியாடி, நீ எதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே வந்தானே எனக்கும் மீனாட்சிக்கும் மட்டும்தானே தெரியும், நீ எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அதுவும் தீபா கிட்ட பழகிக்கிட்டே தீபாவுக்கே துரோகம் பண்ணலாம்னு பார்க்குற, அதை கண்டிப்பாக நானும் மீனாட்சியும் இருக்கிற வரைக்கும் அதை நடத்த விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. அப்போ உடனே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் போனதுக்கு அப்புறமா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, அபிராமி வந்து அப்படியே தான் இருக்கிறாங்க, என்ன கண் முழிக்கலை, அபிராமியோட ஹார்ட் பீட்டு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து அவங்க எப்படியும் கண் முழிச்சிருவாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருங்க, வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து அங்கேருந்து சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, நாச்சியார் நீ எப்படியாவது கண் முழிச்சிடணும், நீ கண் முழிச்சு மறுபடியும் பழையபடி என்கிட்ட வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே ஒரு பக்கம் வேண்டிக்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, அத்தை வந்து கண்டிப்பாக பழைய முடியும் கண் முழிச்சு வந்துடுவாங்க மாமா, அதான் அவங்க ஏற்கனவே காலையில் கண் முழிச்சிட்டாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண் முழிச்சிட்டாங்கன்னா நம்ம டாக்டர்கிட்ட பேசி எப்படியாவது அத்தையை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் மாமா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க மாமா அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா அருணாச்சலத்துக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அங்கிள், நான் வேணும்னா மொத்த டாக்டருமே வீட்டுக்கு வர வைக்கிறேன், வீட்டில் வர வீட்டுக்கு வர வச்சு நம்ம எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் அங்கேயே பார்த்துக்கலாம், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டாக்டர் எல்லாமே இருக்கிறாங்க, அவங்க நான் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டிலே வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, நம்ம வீட்டையே.